வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது JSW steel. 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1182ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1157ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Low rate of return, average rate of return இல்லாட்டி average low rate of return, low average rate of return தான் எடுக்கிறாங்க. Debt to equity beyond tolerance 0.2 extra இருக்கு. அதனால பெருசாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ண வேண்டாம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பிஇயை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், பிபியை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஏன்னா டெப்ட் டு ஈக்விட்டி அட்ஜஸ்ட் பண்ணோம்னா இது கூட தான் வரும். ஸோ பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதே மாதிரி பெக் ரேஷியோ டிடிஎம் வந்து பார்த்தோம்னா பாசிட்டிவாக இருக்குது, 2.3 லெவலில் இருக்குது. ஸோ இப்போ இதுக்கு நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். நெட் கேஷ் ஃப்ளோவில் பாசிட்டிவாக இருக்குது, 0.3 வந்து பாசிட்டிவாக இருக்குது. ஒன் இயர் NIFTY 50யோட ரிலேட்டிவ் ரிட்டர்ன் இவங்க வந்து 20% கொடுத்துருக்குறாங்க, பாசிட்டிவாக கொடுத்துருக்குறாங்க, பாசிட்டிவாக 20% கொடுத்துருக்குறாங்க. பீட்டா ஸ்கோர் ஒன் இயரில் 1.31ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்னு பார்க்கும்போது 2026க்கு ஒரு 11% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. 2027க்கும் வந்து பார்த்தோம்னா 11% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்னு ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 199% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 42 கடந்து ஹை எஸ்டிமேஷன் 50ன்னு இபிஎஸ் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். 2026ல் இவங்களுடைய ப்ரைஸ் மூமெண்ட் பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து 2025ல ஹை எப்போ வச்சிருக்கிறான்னு பார்ப்போம். 2025ல ஹை 1224 அக்டோபர் மாதம் வச்சிருக்கிறான். அதே மாதிரி லோ 880 ஜனவரி மாதம் வச்சிருக்கிறான். ஸோ இப்போ இது நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு வந்து 2026க்கான ப்ரைஸ் பிஹேவியர்னு பார்க்கும்போது பிரேக் பாயிண்ட் 1127.
இப்போ அதை தாண்டி தான் கொஞ்சமாக ஓடிட்டு இருக்கிறான். இந்த பிரேக் பாயிண்டோடைய ஒரு புல் பேக் எடுத்து ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட், ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட் கொடுத்தான்னாக்க R1 1280லேருந்து 1374, R2 1434லேருந்து 1471. இந்த ரெண்டு இதுலேயும் நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ்லேயும் நம்ம வந்து கவனத்தில் இருக்கணும். R1 1280லேருந்து 1374, R2 1434லேருந்து 1471. ஏன் இந்த இடத்துல கவனமாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இது ஒரு நேரோவாக நமக்கு இருக்குது ரெசிஸ்டன்ஸோடைய கேப்பு. அப்படி நேரோவாக இருந்தது அப்படின்னு சொன்னால் உடைக்கிறது கஷ்டம். அப்படி உடைச்சதுன்னா அது ஒரு நல்ல ஸ்னிப்பர் கொடுக்கும். அப்படி அது உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க R3 வந்து 1624லேருந்து 1718. இது வந்து நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் அப்சைட் மூமெண்ட்டாக இருந்ததுன்னா. சப்போஸ் பிரேக் பாயிண்டான 1127க்கு கீழே கட் பண்ணி ஒரு ஸ்ட்ராங் கரெக்டிவ் ட்ரெண்ட் ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு S1 1030, S2 783, S3 687. இதிலெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மள ஆதரி.